ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தற்சமயம் நடைபெற்ற குரு பெயர்ச்சிக்கான பரிகாரங்கள் என்ன, பலன்கள் அப்படிங்கிறது எல்லா பக்கமுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் தெளிவாக இந்த ஒரு வருஷ காலகட்டம் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. குரு பகவானால் யோகமாக இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய யோகமும், யோகம் இல்லாமல் பிரச்சனையில் இருக்கிற அன்பர்களுக்கு பிரச்சனை இல்லாமலும் நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி. இந்த குரு பகவான் நம்ம ராசிக்கு எங்கே இருக்கிறாரு, எப்படி பார்க்குறாரு, இதை வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கொண்டே இருக்கும். இந்த குரு பகவான் உங்கள் ராசி இலக்கணப்படி யோகமாக இருந்து யோகமான இடத்துல அமர்ந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா அந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதே சமயத்தில் குரு பகவான் நம்ம ராசி லக்கணத்துக்கு அவர் 6, 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட நிலையில இருந்து அவர் எக்கு தப்பா போய் கோச்சாரத்திலையும் போய் உங்களுக்கு மறைமுகமாக இருக்கிற நேரங்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தொல்லைகளும் பிரச்சனைகளையும் அந்தந்த வருஷத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்கக்குண்டான சூழல் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த குரு பகவானுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடு என்ன? தெய்வ வழிபாடு மூலமாக மாற்ற முடியாத விஷயம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஏன்னா படைச்ச அந்த நவக்கிரகங்களை படைச்சதே இறைவன் தான். இறைவனை போய் நீங்கள் மன்றாடும் பொழுது கண்டிப்பாக பெரிய பெரிய கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட உங்களுக்கு அப்படி ஈஸியாக கடந்து போகக்குண்டான சூழலை கண்டிப்பாக தெய்வ வழிபாடுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அப்போ மிதுனம் ராசியில இருக்கிற இந்த குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையால் துலாம் ராசியையும், 7ஆம் பார்வையால் தனுசு ராசியையும், 9ஆம் பார்வையால் கும்ப ராசியும் பார்வை செய்கிறார். குரு பகவான் எங்க எங்க பார்க்கிறாரோ பார்க்கிற இடங்கள்ல கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெய்வ வழிபாடுக்கு உண்டான ஒரு கோவில் கண்டிப்பாக இருக்கும். குரு பகவான் பார்வை எங்கெங்க விழுதோ அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக தெய்வங்களாக உங்களுக்கு காட்சி கொடுக்கும். குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் இந்த பிரபஞ்சத்துக்கு இறைவன். அந்த இறைவன் கோச்சாரத்துல மிதுனம் ராசியில தற்சமயம் சஞ்சாரம் செய்கிறார். இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, வான்வெளி அந்த 5 பஞ்சபூதங்கள் உள்பட இந்த புல் புதரு, சரிங்களா, மிருகங்கள் உள்பட மனிதர்கள் உள்பட அனைவருக்கும் அவரே இறைவன். அவர்தான் ஜீவனகர்த்தா, அவர் தான் மூச்சு காத்து. ஏன்னா அவர் தான் வாயு, சரிங்களா. அவர் எங்கே இருக்கிறாரோ அவரை வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் கடனாகவா இல்லை நோயாகவா இல்லை எப்படி வாழணும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிறத இந்த குரு பகவான் தான் நிர்ணயம் பண்ணுவார். அப்போ கோச்சாரத்தில் மிதுனம் ராசியில அமர்ந்திருக்கிற இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த ஆண்டு என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஆல்ரெடி எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? நான் கொடுக்குறது என்னன்னு கேட்டீங்கன்னா பரிகாரங்கள் மட்டுமே கொடுக்குறேன். பரிகாரங்கள் ப்ளஸ் தெய்வ வழிபாடு. இதை மட்டும் இந்த ஒரு வருஷ காலகட்டத்துக்கு நீங்கள் எடுத்து வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன கெடுபலனை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக அவர் வந்து மறைந்திருக்கிறார், பாதத்தில் இருக்கிறார், அப்போ எப்படிலாம் கணக்கு எடுத்துக்கோங்க இருக்கிறாரோ அந்த பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அரங்கேறாது. அதே சமயத்தில் அவர் யோகமான அமைப்பில் யார் யாருக்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறாரோ அவங்களுக்கு வந்து யோகங்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? சரி, குரு பகவான் இருக்கிற ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி. அந்த மிதுன ராசியின் தன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தென்றல் காத்துன்னு சொல்லக்கூடிய அது காத்து ராசி. அதே சமயத்து காத்து ராசி தென்றல் காத்தா அடிக்கக்கூடிய ராசி, முச்சந்தியை குறிக்கிற ராசி. அப்ப இந்த காலகட்டங்கள்ல இந்த ஒரு வருஷ காலகட்டங்கள்ல 12 ராசியில பிறந்தவங்க நீங்கள் வந்து 3 ரோடு சந்திக்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய எந்த தெய்வமா இருந்தாலும் கெட்டியா போய் பிடிச்சிக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குரு பகவானால் வரக்கூடிய கெடு பலன்கள் பெரிதாக இருக்காது, நற்பலன்கள் சிறப்பாகவே இருக்கும். அப்போ 3 ரோடு சந்திக்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய தெய்வங்கள், ஆண் தெய்வம், பெண் தெய்வம், காவல் தெய்வங்கள், சரிங்களா, எந்த தெய்வமா சீவசமாதி எப்படி இருந்தாலும் நீங்க எடுத்துக்கோங்க, கெட்டியா பிடிச்சிக்குங்க. கண்டிப்பாக இந்த மிதுன ராசியில குரு பகவான் வந்து கண்டிப்பா தொல்லை கொடுக்க மாட்டார், சிறப்பா இருக்கும். அதே சமயத்துல முச்சந்தில ஒரு விநாயகர் கோவில் இருக்குது, ஏதோ ஒரு கோவில் இருக்குது, கோவில் பக்கத்துல வந்து ஒரு பெரிய மரம் இருக்குது, தென்றல் காத்து அப்படி குளு குளு குளுன்னு காத்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அந்த ஏரியாவில். அதுல போய் நீங்க உட்கார்ந்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது தான் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அங்க ரொம்ப நெருக்கமா இருக்குது, அங்க வந்து உள்ள போனதுன்னா மேலாம் உடம்பெல்லாம் வேர்த்து ஒழுகுது அப்படின்னா அந்த மாதிரி கோவில்கள் சப்போர்ட் ஆகாது. ஏன்னா அது காத்து ராசி. காத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தென்றல் காத்து அப்படியே சிலு சிலு சிலுன்னு ஒரு மரம் இருக்கு, மரத்தடியில் ஒரு கோவில் இருக்குது, போய் உட்காந்தோன்னா அப்படியே கிளு கிளுன்னு காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குன்னா அந்த இடத்துல இருக்க தெய்வத்தை போய் கெட்டியா பிடிங்க. உங்கள் வரம் என்னங்கிறத கேளுங்க, உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை போய் அங்கே கேளுங்க. இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் அது முச்சந்தியை குறிக்கிற ராசி, தென்றல் காற்று அடிக்கிற ராசி. அதே சமயத்தில் இயல் இசை என்று சொல்லக்கூடிய, அதாவது நம்ம செல்போனில் பாட்டு கேட்கறது, மந்திரங்களை உச்சாரணம் பண்ணுறோம்ல, இது போன்ற சம்பந்தப்பட்டதுக்கு உண்டான ராசி அந்த ராசி தான். அப்போ நீங்கள் வந்து ஒரு முச்சந்தியில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது அந்த தெய்வத்தின் மந்திரங்களை உச்சாரணம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. தெய்வத்திட்ட வரங்கள் கேட்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது கொஞ்சம் சவுண்டாக வெளியே வரணும். மனசுக்குள்ளேயே போட்டு நீங்கள் கேட்கக்கூடாது. வாயை விட்டு வெளியே, இறைவா எனக்கு இதை கொடு, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்குற மாதிரி கொஞ்சம் வாய்ஸ் வெளியே வச்சு நீங்கள் கேளுங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு உண்டான ராசி.
உங்கள் வீடுகளிலே வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்து கூடு கட்டி குஞ்சு பொறிச்சு அது தன் குடும்பத்தை அதை கொண்டு வர்றதுக்கு உண்டான அந்த ராசி தான் மிதுன ராசி. அப்போ இந்த காலகட்டங்களில் உங்கள் வீடுகளில் வந்து ஒரு புறா, ஒரு காகம், ஒரு குருவி, சிட்டுக்குருவி ஏதோ ஒன்று கூடு கட்டு குஞ்சு பொறிக்குதுன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதுக்கு உண்டான வழிமுறையை அமைச்சு கொடுங்க. அதுக்கு கொஞ்சம் உணவு போட்டுட்டு வந்துக்கிட்டே இருங்க. பறவைகளுக்கு இந்த காலகட்டங்களில் யார் யார் அதிகமாக உணவு கொடுத்து உணவு போட்டு நீங்கள் தண்ணி வைக்கிறீங்களோ இந்த காலகட்டம் வந்து குரு பகவானால் வரக்கூடிய கெடுபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா மிதுன ராசி அப்படிங்கிறது பறவைகளுக்கு உண்டான ராசி. அப்போ உங்கள் வீட்டில் வந்து கோழி, சில கோழி, புறா குஞ்சு இதெல்லாம் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னாச்சுன்னா நல்லா உணவு கொடுங்க, தீனி போடுங்க. உங்கள் வீட்டில் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த லவ் பேர்ட்ஸுக்கு நல்லா தீனி போட்டு நல்லா பத்திரமா பார்த்துக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நண்பர்கள் யாராவது வந்து உங்கள்கிட்ட வந்து லவ் பேர்ட்ஸ் கேட்டாலும் சரி வாங்கி கொடுங்க. கோழி பறவைகள் யாராவது கேட்டாங்கன்னா பறவைகள் நீங்கள் வாங்கி தானம் கொடுக்கலாம், கோழி தானம் கொடுக்கலாம் இந்த காலகட்டங்கள். அதே சமயத்தில் அந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசின்னு சொல்லிட்டேன்ல. அப்போ இந்த ஒரு வருஷ காலகட்டத்துக்கு வந்து உங்களுக்கு நெருக்கடிகள் அதிகமாக இருந்தாலும் சரி, அல்லது பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக சிறப்பாக இருக்குது, இன்னும் மேலும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சால் கூட ஒரு முயற்சி எடுங்க. முயற்சின்னா ஒரு சில விஷயத்தை நம்ம நோக்கி நகருவோம், நமக்கு விடை கிடைக்காது, ஒரே டென்ஷனாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும், உடம்பெல்லாம் ஒரே பதட்டமாக இருக்கும். இந்த மாதிரி மனநிலை உங்களுக்கு ஏற்படும் காலகட்டங்களில் உங்கள் பைக்கை எடுத்துட்டு அப்படியே ஒரு 20-30 கிலோமீட்டர் ஸ்பீடில் அப்படியே ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் அப்படியே காற்று வாக்கில் போயிட்டு வாங்க. அந்த தென்றல் காற்று வந்து உங்கள் முகத்தில் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்கள் முகத்தில் வந்து காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரங்களில் நீங்கள் ஒரு முடிவெடுங்க. ஒரு டிராவலில் போயிட்டுருக்கீங்க, ஜன்னல் ஓரமாக உட்காந்துருக்கிறீங்க, காற்று வந்து முகத்தில் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த நேரங்களில் நீங்கள் என்ன முடிவு எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த முடிவை இப்போ யோசிங்க. இந்த இயற்கை உங்களுக்கு வந்து சரியான பதிலை கொடுக்கும். செய்யினா செய்யலாம், வேண்டானா வேண்டாம். அதில் எடுங்க முடிவு துல்லியமாக இருக்கும். அதே சமயத்தில் உடல் ரீதியாக தொல்லை இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அடிக்கடி வாக்கிங் போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. சைக்கிள் எடுத்து ரவுண்ட் போங்க. ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது சைக்கிளுக்கு உண்டான இடம், காலதேவனுக்கு 3ஆம் இடம் அது. இது போன்ற விஷயங்களை நடைமுறையில் செஞ்சுக்கிட்டே இருங்க இந்த ஒரு வருஷ காலகட்டத்துக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசி தன்மை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேனா, பென்சில், பேப்பர் சம்பந்தப்பட்டதுக்கு உண்டான அமைப்பு. படிக்கிற குழந்தைகளுக்கு பேனா பென்சில் வாங்கி கொடுக்கறது, ஸ்கூலில் உள்ள டீச்சர்ஸ் இப்போ ஒரு 5வது படிக்க ஸ்கூலுக்கு போனீங்கன்னா அங்கே போர்டில் எழுதி போட்டு அழிப்பாங்கல்ல, டஸ்டரு, அது போக ஜாக் பீஸு, இது போன்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறது. படிக்கிற குழந்தைகளுக்கு ஸ்கொயர் கணக்கில், சரிங்களா, ஒரு ஸ்கூலுக்கு போகிறீங்க, ஒரு ஸ்கொயர் 2 ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் வாங்கி, ஒயிட் பேப்பர் வாங்கி கொடுங்க படிக்கிற பிள்ளை பரீட்சை எழுதுறதுக்கு. இது போன்ற விஷயங்களையும் இந்த காலகட்டம் செய்யலாம்.
பேனா, பென்சில், படிப்புக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்தையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த வருஷ காலகட்டம் சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் பார்க்குற வீடு எந்த வீடுனா, முதல் வீடு துலாம் ராசியை பார்க்கிறார், தன் ஐந்தாம் பார்வையால் பார்க்கிறார், குல தெய்வ பார்வையால் பார்க்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, சரிங்களா, திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, திருமணம் ஆகி மன வாழ்க்கையில் பிரச்சனையோடு இருக்கிறவங்க, தாம்பத்தியம் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இப்படி பிரச்சனை, சண்டை போட்டு அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே சமயத்தில் நண்பர்களோடு கருத்து வேறுபாடாக இருக்கிறவங்க கூட நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்னு கேட்டீங்கன்னா குலதெய்வத்தை போய் கெட்டியா போடுங்க. குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிடுங்க, கணவன் மனைவியோடு போய் சாமி கும்பிடுங்க. திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க நண்பரை கூப்பிட்டு போய் சாமி கும்பிடுங்க, சரிங்களா. அந்த கோவிலில் போய் அந்த இறைவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன? சாம்பிராணி நல்ல வாசம் அப்படி ஒரு இடத்துல நீங்கள் சாம்பிராணி பத்தச்சு வச்சிங்கன்னா, சாம்பிராணி தூபம் போடுறதுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா, அந்த சாம்பிராணி போட்டாங்கன்னா 2 3 4 ஊருக்கு வாசம் போகிற மாதிரி நல்ல வாசமான சாம்பிராணி வாங்கி கொடுங்க. ஏன்னா துலாம் ராசியும் காத்து ராசி, சுக்கிர பகவான் ராசி, வாசம் நிறைந்த ராசி. வாசமான பொருட்களை நீங்கள் கொண்டு போய் அங்கே வாங்கி கொடுத்து அந்த வாசத்தை, அந்த தூபத்தை அங்கே இறைவனுக்கு காமிக்கும் போது அது காற்றுல பரவும் பார்த்தீங்களா, அங்கே உங்களுக்கு குரு பகவான் காட்சி கொடுப்பார். அதே சமயத்தில் அக்தர், ஜவ்வாது, வாசனை திரவியம் என்று சொல்லக்கூடிய அக்தர், ஜவ்வாது, ஏலக்காய், கிராம்பு இது போன்ற பொருட்களும் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்துக்கும் கொடுக்கலாம். சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்யும்போது அதுலையும் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது போன்ற விஷயத்தையும் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. இந்த காலகட்டம் குலதெய்வம் கோயிலை வழிபாடு செய்கிறது. குலதெய்வம் தெரியாமல் இருக்கிறவங்க நீங்கள் விருப்பப்பட்ட கோவிலில் போய் இந்த விஷயத்தை செய்யலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்துமே இந்த காலகட்டமும் சப்போர்ட் பண்ணும். மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்கள், அது ஆண் தெய்வம், பெண் தெய்வம், காவல் தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அங்கே ஒரு ஜீவசமாதியில் இருந்தால் கூட மக்கள் தொகை அதிகமாக வரக்கூடிய தெய்வங்கள் எந்தெந்த கோவில் பாருங்க, அனைத்து கோயிலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் இந்த காலகட்டம். ஏன்னா அந்த ராசியெல்லாம் குரு பகவான் பார்த்துட்டு இருக்கிறார். ஒரு திருமண மண்டபம் இருக்குது, மண்டபம் பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, அந்த கோயில் வழிபாடு செய்யலாமா? கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. பெரிய பெரிய மால் எல்லாம் இருக்குல்ல, அலங்கார பொருட்கள் விற்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன தெய்வங்களாக இருந்தால் கூட நீங்கள் போய் கெட்டியாக பிடிச்சிக்கலாம். இந்த காலகட்டங்கள் அருமையாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு இதை தூண்டும் போது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வந்து அரங்கேறும். எந்த ஒரு தெய்வத்துக்கு, இஷ்டப்பட்ட தெய்வத்திற்கு, குல தெய்வத்திற்கு கண்டிப்பாக மறக்காம ஒரு பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்யுங்க. அப்படி சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அடுத்து குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது தன் ஏழாம் பார்வையால் வந்து தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி அப்படின்னாலே இறைவன் சன்னிதான்னு அர்த்தம். காலதேவனுக்கே அவர் 9ஆம் அதிபதி. இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கோவிலையே அவர் மறுபடியும் பார்க்கிறார். அப்போ இந்த பிரபஞ்சத்துல எந்த எந்த கோவில்ல வந்து சீரமைப்பு நடந்து சரிங்களா? அந்த கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் கட்டணும் கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படிங்கிறக்காக கோவிலை வந்து சீர் செய்து பணி செய்து கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்களோ அந்தந்த கோவிலில் போய் மறக்காமல் கலந்துக்குங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் தன் 9ஆம் பார்வையால் கும்ப ராசியும் பார்வை செய்கிறார். கும்பம்னா என்ன? கோயில் கோபுர கலசங்கள். எந்த எந்த கோவிலில் கோயில் கோபுர கலசங்களை மாற்றி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்களோ அந்தந்த கோவிலை போய் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. கும்பாபிஷேகத்தில் போய் கலந்துக்குங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பொருளாதார ஏற்றங்கள் இருக்கும். வாழ்க்கையில் குறைபாடே இருக்காது. கையில் காசு பணம் நிறைய வச்சிருக்கிறோம், ஆனாலும் பிரச்சனை தீரலை, மகனுக்கு கல்யாணம் முடியலை, மகனுக்கு குழந்தை இல்லை, குடும்பத்தில் வந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லா விஷயத்துக்கும் தீர்வு இதுதான். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கையில் காசு நிறையா இருக்கிறவங்க பசுமாடு தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த வருஷத்தில் வந்து ஒரு 2 பசுமாடாக தானம் கொடுங்க. உங்களால் ஒரு ஏழை வாழ வேண்டும், உங்களால் ஒரு குடும்பம் வந்து வாழ்ந்து அந்த குடும்பத்தில் வந்து ஒரு சுபிட்சம் உண்டாகும் பொழுது உங்கள் தோஷம் அப்படியே அடியோடு அடிபட்டு போகும். ஏன்னா இப்போ வந்து மிதுன ராசியில் இருக்கிற குரு பகவான் வந்து இன்னும் வந்து 12 ஆண்டுக்கு ஒரு முறை தான் மறுபடியும் கும்பராசிக்கு வருவார். அதுக்குள்ள உங்கள் வாழ்க்கை தரம் எங்கேயோ போயிடும். கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, 12 ஆண்டுக்கு ஒரு முறை தான் பண்ணுறாங்க. இந்த கான்செப்ட் தான். அப்போ குரு பகவான் இந்த மிதுன ராசியில இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்டது, செல்போன் சம்பந்தப்பட்டது, எழுத்து சம்பந்தப்பட்டது, காத்து சம்பந்தப்பட்டது. உயிருள்ள ஜீவன் ராசியில வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. பறவைகளுக்கு உண்டான ராசி உயிருள்ள ஜீவன் சம்பந்தப்பட்ட ராசி. இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்திற்கு வந்து கிடா வெட்டுறது, பொங்கல் வைக்கிறது, கோவில் கிடா குலதெய்வம் கோயிலில் போய் இந்த கோழிலாம் கொடுப்பாங்கல்ல, கோழி அறுக்கிற கிடா குலதெய்வம் கோயிலாம் இருக்குது. இந்த மாதிரி கோவிலில் உங்கள் கோவிலில் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள், இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணுவாங்க, கிடா வெட்டுவாங்க, கோழி காவு கொடுப்பாங்க. இந்த மாதிரி தெய்வங்கள் இருந்தால் உங்களுக்கு தெய்வமாக இருந்தால் மறக்காமல் இந்த வருஷத்தில் உங்களுடைய பங்காக ஒரு பங்கு கோழி வாங்கி கொடுக்கறது, கிடா விடுறது, இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யலாம் இந்த காலகட்டம், இந்த வருஷம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்க்குற வீடே வந்து தனுசு ராசியே தனியாக பார்க்குறாரு. அப்போ தனுசு ராசி அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் சன்னிதானம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். கோவிலுக்கு போறீங்க, கோவிலில் வந்து சுத்தம் இல்லாமல் இருந்தால் உங்களால் முடிஞ்ச நீங்களே இறங்கி நின்னு அதை வேலை செய்யலாம், சுத்தம் செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தந்தையை வழிபாடு செய்யாம, தந்தை இல்லாதவங்க தந்தையை வழிபாடு செய்யாமல் இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தந்தைக்கு செய்யக்கூடிய அந்த கடமைகளை சரியாக முடிங்க. தந்தைக்கு இறந்தவங்களுக்கு தந்தைக்கு திதி கொடுக்கறது இது போன்ற விஷயங்கள் செய்யாமல் விட்டுருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் கரெக்டாக நீ செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு நல்ல பொருள், நல்ல அருள் வாக்கு, பொருள் வாக்கு எல்லாமே வந்து வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் தன் 9ஆம் பார்வையால் அவர் பார்க்கக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசி. அந்த ராசி இருந்ததுன்னா அதுவும் காற்று ராசி. ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா காற்று ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய ராசி. அப்போ ஆகாய மார்க்கமாக போகக்கூடிய விஷயம் என்ன? அடிக்கடி உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோட்ரோம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஏரோப்ளேன் இறங்குறது போயிட்டு வந்து போயிட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்து அதை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு இடத்துல இருக்கிறீங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஏரோட்ரோம் இருக்குது, சாயந்தர நேரம் வாக்கிங் போகிறீங்க, அடிக்கடி அந்த பக்கம் போயிட்டு வர்ற மாதிரி, அது காற்று, ஏன்னா அது ஆகாய ராசி. இது போன்ற விஷயங்களை வாழ்க்கையில் நீங்கள் ஒரு சில விஷயம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ குரு பகவான் இருக்கிற இடத்துக்கும் பரிகாரம் கொடுத்துட்டேன், குரு பகவான் பார்க்குற துலாம் ராசிக்கும் பரிகாரம் கொடுத்துருக்கிறேன், அதே சமயத்தில் தனுசு ராசிக்கும் பரிகாரம் கொடுத்துருக்கிறேன். குரு பகவான் பார்வை பார்க்குற 3 ராசியிலும் கும்ப ராசிக்கும் பரிகாரம் கொடுத்தாச்சு. இந்த பரிகாரத்தை இந்த ஒரு வருஷ காலகட்டங்கள் சரியாக யார் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். மிதுனம் ராசியில குரு பகவான் இருக்கிறதுனால குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த ராசி சம்பந்தப்பட்ட அமைப்புல உள்ள அன்பர்கள் குடும்பத்துல கண்டிப்பாக ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு சம்பவங்கள் அரங்கேறக்குண்டான சூழலும் உருவாகும். ஏன்னா குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்த வந்து அவர் வந்து கொஞ்சம் சேதாரம் பண்ணி அவர் பார்க்குற இடத்த தான் அவர் வலுப்படுத்துவார். அப்போ மிதுன ராசி உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ராசியா வருதோ அந்த ராசி சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு கேள்விகள் விழுந்துகிட்டே இருக்கும். மிதுன ராசி வந்து இப்போ உங்களுக்கு 4வது ராசியா வருதுன்னு வைங்களாம், உங்களுக்கு வீடு தாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். குரு பகவான் அங்கே போய் உட்கார்ந்துட்டு பிரச்சனை கொடுப்பார். மிதுன ராசி 9ஆம் இடமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வரும். அப்போ அவங்களுக்கு என்ன நடக்கும்? தந்தையால் பிரச்சனை, தந்தையால் கடன், தந்தைக்கு பிரச்சனை. ஏன் தந்தையால் கடன்? துலாம் ராசிக்கு இந்த குரு பகவான் 6ஆம் அதிபதியாகி 9ல இருக்கிறார். தன் துலாம் ராசி துலாம் லக்கணம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ள அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் 9ல உட்கார்ந்தது யோகம்னு நீங்க கணக்கெடுக்கிறீங்க. நான் கணக்கெடுக்க இருக்கிறேன்னா 6ஆம் அதிபதி 9ல இருக்கிறார். தந்தைக்கு நோயால், தந்தைக்கு பிரச்சனையால், தந்தை வாங்கின கடனால் நீங்கள் அவதிப்பட போறீங்கன்னு நான் கணக்கெடுக்கிறேன். ரெண்டு வித்தியாசம் இதுதான். குரு பகவான் வந்து கன்னி ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு 4க்கு 7க்கு அதிபதி. தாய் வீட்டில் தாய் வழியில் உள்ள குடும்பத்தில் கர்ம காரியங்கள், இதை நான் கணக்கெடுக்கிறேன். ஏன்னா குரு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்துக்கும் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாதகத்துக்கும் அதிபதியாகி 10ல வந்து உட்கார்றாரு. அப்போ நீங்க வந்து தொழிலில் வந்து ஒரு நஷ்டங்களை சந்திக்கிறீங்க. குரு பகவான் வந்து 4ஆம் அதிபதியாகி 10ல உட்கார்ந்ததுனால தாய் வழியில உள்ள உறவுகளில் யாருக்கோ ஒரு ஆளுக்கு வந்து நீங்க கர்மம் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த ஓராண்டு காலத்தில் நடக்க போகுது அப்படிங்கிறத நான் கணிக்கிறேன். ஒவ்வொருத்தர் ஒவ்வொருமே கணிக்கிறாங்க, அது இருக்கட்டு. என்னுடைய அனுபவம், எனக்கு என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து கற்றுக் கொடுத்த உணர்த்திய விஷயங்கள் இதுதான். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசியில வந்து நான் அமர்வன் அப்பா, அந்தந்த ராசியில இருக்கக்கூடிய இருந்து எந்தெந்த ராசியை பார்க்கிறோம் அது வளரும், அவர் எங்கே இருக்கிறாரோ அதுல பிரச்சனைகள் இருக்கும். அப்போ மிதுன ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் 10ஆம் இடம் யார் அதிபதினு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிதுனத்துக்கு 7க்கும் 10க்கும் அதிபதி குரு பகவான்.
அதாவது பாதகாதிபதி கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து ராசியிலே உட்கார்ந்துருக்குது. மிதுனம் ராசியில் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ள குடும்பத்தில் இன்னைக்கு காலகட்டத்துக்கு யார் யார் இருக்கிறாங்க அவங்க குடும்பத்துக்குள்ள வந்து தொழில் நஷ்டங்கள், தொழில் போராட்டங்கள், நண்பர்கள் விரயம், கணவன் மனைவி பிரச்சனை, தொழில நஷ்டங்கள், சரிங்களா? இது அத்தை உறவு, மாமியார் உறவு என்று சொல்லக்கூடிய உறவுகள் மரணம், இது போன்ற சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதுக்கு தான் அந்த பரிகாரத்தை முதல்ல கொடுத்தேன். நான் குரு பயிற்சி பலன் அந்த பலன்லாம் போடுறதில்ல, பரிகார பலன் கொடுக்குறேன். ஏன்னா பலன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு சொல்லி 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 உங்களை வந்து தூண்டி வச்சிருக்கிறாங்க. நான் வந்து அப்படி இல்லை, இது இப்படி நடக்கும்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து அது வந்து மனசு வந்து அப்செட் ஆகாது, ஒரு கோபம் என் மேலே ஏற்படும். அதனால் நான் பரிகாரத்தோட நான் நிப்பாட்டிக்கிறேன். இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்தால் கெட்ட விஷயங்கள் குடும்பத்துக்குள்ளே அரங்கேறாது. இந்த வழிபாடுகளையும் கரெக்டாக கையில் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும், குறைபாடு இல்லாமல் இருக்கும், வாழ்க்கையில் சுபிட்சமாக இருக்கும், நஷ்டங்கள் இல்லாமல் இருக்கும், பொருளாதார இழப்புகள் இல்லாமல் இருக்கும். குரு பகவான் சொல்கிற விஷயத்த நான் இப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவனப்பா நான் எல்லா ராசிலையும் வந்து ஒவ்வொரு வருஷம் வந்து உட்காரும்போது அந்தந்த ராசியை வந்து உட்கார இடத்துல உட்கார்ந்து பார்க்குற இடத்துல என்னென்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு உட்கார இடத்துல ஒரு சில சேதாரத்தை பண்ணிட்டு போவேன் அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிறேன். ஏன்னா காலதேவ கணக்குப்படி இறைவனும் அவரே, மோட்சத்துக்கு உண்டான கிரகமும் அவரே. மீன ராசி மோட்சத்துக்கு உண்டான ராசி, நம்ம வணங்கக்கூடிய ஒட்டுமொத்த தெய்வத்துக்கும் அவரே அதிபதியாக வர்றதுனால இறந்தவங்களுக்கும் கடவுளுக்கும் நானே அதிபதியாய் வந்து தான் அவர் ஒரு ராசியில் உட்கார்றாரு. அப்போ அங்கே நல்ல விஷயமும் இருக்கும், கெட்ட விஷயமும் இருக்கும். அப்போ குரு பார்வை உங்களுக்கு வந்து எப்படி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாற்போல இந்த பரிகாரத்தையும் வழிபாடு முறைக்கு இதையும் எடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயத்தை சொல்லி வீடியோ முடிக்கிறேன். குரு பகவான் வந்து மிதுனத்தில் இருக்கிறார் நம்ம சொல்றோம். மிதுனத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு நீங்கள் வந்து பரிகாரமா நீங்க வந்து சிம்பிளா எடுக்கணும்னா மயில் தோகை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த வந்து அடிக்கடி வந்து நீங்க உங்களுடைய வீடுகளில் பூஜையில வைக்கிறது, யாருக்கா வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் கரெக்டாக செய்யலாம். மயில் தோகை பறவைகளுக்கு தண்ணி வைங்க, பறவைகளுக்கு உணவு போடுங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான், ஒரு 1000 ரூபாய் செலவு வரும், அவ்வளோதான். நீங்கள் எந்த கோவிலில் போய் நீங்கள் விரும்பி வழிபாடு செய்கிறீங்களோ, எந்த கோவில், அது குலதெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், எந்த அதை ஜீவசமாதியாக இருந்தாலும் கூட, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, விருப்பப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய அந்த கோவிலில் உங்களுடைய குழந்தைகள் பேரில் அல்லது உங்கள் அப்பா பேரில் அல்லது ஜாதகராகிய உங்களுடைய நேமில் ஒரு ஃபேன் ஒன்று வாங்கி கொண்டு அந்த கோவிலை மாட்டிருங்க. காத்து ராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான், சாரி இந்த குரு பகவான் காத்து ராசியையும் நெருப்பு ராசியையும் காத்து ராசியும் தான் பார்க்குறாரு. காத்து ராசியில இருந்து காத்து ராசி காத்து ராசின்னு இன்னொரு ராசின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியையும் நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய நெருப்பு தத்துவம், நெருப்பு அப்படின்னாச்சுன்னா தீப்பிடிச்சி எரிகிறது இல்லை, தீப ஒளி விளக்கு எரிகிற ராசி தனுசு ராசி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய ராசி. அப்போ ஆகாய ராசியும் பார்க்குறாரு, அதுவும் காத்து ராசி. காத்து ராசியில இருந்து காத்து ராசி தான் பார்க்குறாரு அவரு. ஒரு நெருப்பு ராசி பார்க்குறாரு. நெருப்பு தீபமாக எரியக்கூடிய கோவில்களில் உங்கள் பேரில், உங்கள் குழந்தைகள் பேரில், உங்களுடைய அப்பா பேரில், யார் பேர்லையாவது ஒரு பேரில், ஏன்னா அது உபயராசி, உபயம் இன்னார் மகன் இன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேன் ஒன்று வாங்கி போட்டு விட்டு வந்தீங்கன்னா அந்த ஃபேன் ஓடி அதுலேருந்து காற்று உண்டாக ஆரம்பிச்சிட்டு அப்படின்னாலே உங்களுக்கு இந்த வருஷம் சூப்பராக இருக்கும். அப்போ அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் வாங்கி போடுங்க. இந்த 12 வருஷத்துக்கு உங்களுக்கு அடுத்த ரவுண்டுக்கு அங்கே வர்ற வர சிறப்பாக இருக்கும். வாங்கி போட்டுட்டு அந்த ஃபேன் எப்போமாவது ரிப்பேர் ஆச்சுன்னா அதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருங்க, இல்லை மறுபடியும் ஒன்று வாங்கி போட்டுருங்க. இதை கரெக்டாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. குரு பயிற்சி இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். எந்த சூழலையும் கெடுதல் இருக்காது. கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக கொட்டு கொட்டுன்னு கொட்டுவார் இந்த குரு பகவான். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.